Iniyan Robert sir, ஒரு பக்கம் காங்கிரஸ் கட்சியினுடைய குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் நாங்கள் ஏற்கனவே நிறைய செஞ்சிருக்கோம், பிரதமர் ஏதோ ஒரு இடத்துல பேசியிருக்காரு, ஆனா நாங்களுடைய திட்டங்களையும் பிரதமர் பேசிட்டு தானே இருக்கிறாங்க அப்படின்றது பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் பாஜக வைக்கக்கூடிய கருத்தா இருக்கு. ஒட்டுமொத்த அரசியல் களத்துல கடந்த பத்து ஆண்டுகள் தான் பிரதிபலிக்க போகிறதா?
இல்லை, உங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இந்த சுரு என்கிற ஊரில் பேசியிருக்கார் ராஜஸ்தானில். அதில் ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லியிருக்காரு. பஞ்ச் டைலாக் என்னென்னா, இது ட்ரெய்லர் தான், இன்னும் மெயின் பிக்சரை நீங்கள் பார்க்கலன்றார். எங்களுக்கு என்னென்னா ட்ரெய்லரே திகிலாக இருக்குது. இப்போது பத்து வருஷம் ட்ரெய்லர் திரும்பி பார்த்தா அதுவே பெரிய திகில் ஏற்படுத்துது எங்களுக்கு. இதில் மெயின் பிக்சர் வேறு இருக்குதா அப்படின்னு இன்னும் வந்து பயத்தை ஏற்படுத்துது. ஏன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்கன்னு கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பார்க்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி எலெக்ஷனில் சந்திக்கும் பொழுது ஊழல் இருந்த ஊழலுக்கு எதிராக நான் போராடுறேன் அப்படின்னு சொன்னார், ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னார். அதன் பிறகு நான் வந்து கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வருவேன்னு சொன்னார். பதினஞ்சு லட்ச ரூபாயை போடுறேன்னு சொன்னாரா இல்லையான்றது விவாதம், அது விட்டுருங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவேன்னு சொன்னார். இப்படி நிறையா வடை சுட்டார். அதில் ஏதாவது ஒரு வடை வித்துச்சா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. இதில் முப்பத்தி மூணு ஸ்கீமு முப்பத்தி மூணு ஸ்கீமு காங்கிரஸ் அரசால் கொண்டு வரப்பட்ட ஸ்கீமை அழகாக பேரை மாற்றி நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு உருட்டிட்டாங்க இந்த பத்து வருஷம். திரும்பி பார்த்தா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, மிச்சம் வந்தது எலக்ட்ரல் பாண்ட்ஸில் நடந்த ஊழல் தான். அப்போது நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஃபோனில் ஒரு பட்டியல் வரும், சுவிஸ் பேங்க் கார்பரேஷன், சோனியா காந்தி குடும்பத்துக்கு இவ்வளோ கருப்பு பணம் இருக்கிறது, கலைஞர் குடும்பத்துக்கு இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு உடனே இங்கே சங்கிலாம் அப்படியே ஷேர் பண்ணி ஃபயர் விடுவாங்க பயங்கரமாக. உடனே இங்கே இருக்கிறவங்கலாம் சார் இவங்களுக்கு ஓட்டு போட்டால் மோடி அழகாக கூட்டு வந்துருவார் சார், லிஸ்ட்டு வந்துடும் சார் வெளிநாட்டில் இருந்து. நாங்கள் கடைசியில் பார்த்தா வந்த லிஸ்ட்டு ஃபுல்லாக பிஜேபி வாங்கின காசு லிஸ்ட்டு தான், ஊழல் காசு லிஸ்ட்டு தான், லஞ்சம் காசு லிஸ்ட் தான் வந்திருக்கு. அப்போது இதுதான் வந்து பத்து ஆண்டுகள் ஆட்சியினுடைய லட்சணமாக இருக்கிறது. இப்போ இந்த ட்ரெய்லரே திகிலாக இருக்கின்ற சூழ்நிலை. இன்னும் பிஎம் கேர்ஸ் என்ன கதைன்னு தெரில, அது அலிபாபா கோகை மாதிரி இருக்குது, அதில் எவ்வளோ பணம் இருக்குன்னு தெரில, எவ்வளோ ஊழல் அடிச்சாங்கன்னு தெரில, எவ்வளோ கொள்ளை அடிச்சாங்கன்னு தெரில. அப்போ அதன் பிறகு இன்னைக்கு மெயின் பிக்சர் வேறு இருக்குன்னு சொல்லும்போது எங்களுக்கு இன்னும் பயமாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் மெயின் பிக்சர் வேணாம், நீங்கள் மூடிட்டு கிளம்புங்க, நாங்கள் மீதியை நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரி தான் இப்போ நிலைமை இருக்குது இந்தியாவில். அதே மாதிரி வந்து சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொன்னார் வந்து, ஆனால் அதுவும் ஒன்றும் ஈடுபடலை. காங்கிரஸ் கட்சி எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக இந்தியாவில் சோஷியோ எக்கனாமிக் கேஸ்ட் சென்சஸ் எடுப்போம், அதன் அதன் மூலமாக ஓபிசி எஸ்சிஎஸ்டி மக்களுக்கான சம் சமூக நீதி ரிசர்வேஷனை ஐம்பது பர்சன்ட் சீலிங்கை தாண்டி உடச்சி வெளியே கொண்டு போயிடுவோம் அப்படின்லாம் வந்து சொல்கிறோம் நாங்கள். இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துது. இப்போ என்னன்னா, நீங்கள் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த பர்ஃபார்மன்ஸ் நான் இதை தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் வந்து தெளிவாக லிஸ்ட்டு போட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களை வரவேற்பேன். ஓகே, இது பண்ணியிருக்காரு மோடி சார், சைனாக்காரன் உள்ள வராம தடுத்து நிறுத்தியிருக்காரு, உண்மையில வீரர் அவர் அப்படின்னு நான் அப்ரிஷியேட் பண்ணலாம். அதெல்லாம் ஒன்றும் செய்யாமல் வந்து மெயின் பிக்சர் ட்ரெய்லர்னு சொன்னால் எங்களுக்கு திகில் தான் வருது, வேற ஒன்றும் இல்லை. அதனால் வந்து இது வந்து சிரிச்சிட்டு போயிருங்க, அவ்வளோதான் நான் யாராவது பார்த்தாங்கன்னா.
ஒருவேளை பிரதமர் கடந்த பத்து ஆண்டுகள்ல மக்கள் எண்ணற்ற திட்டங்களை சந்திச்சிருக்கீங்க இல்லையா, இன்னும் இதை விட நீங்க ரொம்ப மகிழ்ச்சி படுற அளவுல அடுத்த ஐந்து ஆண்டுகள் இருக்க போதுன்றதை சுட்டிக்காட்டி சொல்லியிருப்பாரோ?
ம் இல்லை, இருக்கிற திட்டம் தான், இருக்கிற திட்டங்களில் முப்பத்தி மூணு திட்டங்கள் வந்து நாங்கள் கொண்டு வந்த திட்டம், அதை பேரை மாற்றிருக்காங்க சரிங்களா. இவங்க சொல்லக்கூடிய ஸ்வச் பாரத் அபியான் ஒன்றும் இவங்க திட்டம் கிடையாது, அது நிர்மல் பாரத் அபியான். அது இவங்க சொல்லக்கூடிய மேக் இன் இந்தியா பாலிசி வந்து இது national manufacturing policy, skill India வந்து நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். இந்த மாதிரி முப்பத்தி மூணு ப்ரோக்ராம் பேரை மாற்றிருக்காங்க. சரி, அதை தான் மாற்றினீங்க விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற இந்த மன்ரேகா மாதிரியான திட்டங்கள்லாம் ஆரம்பத்தில் எதிர்த்தாங்க. அது வந்து விவசாயத்தை அழிச்சிரும் அப்படின்லாம் இந்த பிஜேபிக்காரங்களும் நிலம் வச்சிருக்கிறவங்களும் கொஞ்சம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இதன் பிறகு இன்னைக்கு வந்து அதோடைய ஃபண்டை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த திட்டத்தை நீங்கள் எதிர்த்து அரசியல் பண்ணீங்களோ அந்த திட்டத்தையே உங்களால் கைவிட முடியாமல் நிலைமையில நீங்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா? அதுதான் உங்களுடைய கையாலாகத்தனமே நினைக்கிறேன். அப்போ இதன் அடிப்படையில் நீங்கள் பத்து வருஷம் உங்கள் ஆட்சி வந்து அல்டிமேட் ஃபெயிலியர், அதுதான் உண்மை. நீங்கள் ஓரளவுக்கு உங்கள் இந்துத்துவ ஐடியாலஜி இருக்கிறதுனால நீங்கள் உயிரோடு இருக்கீங்க வட இந்தியாவில். மற்றபடி உங்களுக்கு தென்னிந்தியாவில் உங்களுக்கான பெரிய செல்வாக்கெலாம் இல்லை, மகாராஷ்டிராக்கு கீழே பெரிய வாக்கு வங்கிலாம் இல்லை. உங்களுக்கு எழுபது பர்சன்ட் சீட்டை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்த இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற போகிறது. வட இந்தியாவிலும் பெரிய வாக்கு வங்கிலாம் இல்லை. உத்தரப்பிரதேசில் நீங்கள் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரல சார் பிரச்சாரத்துக்கு, வர வேண்டியதானே. இங்கே வரதுக்கு அங்கே போய் இன்னும் ரெண்டு கலவரத்தை ஏற்படுத்தணும்னா நம்ம சீட்டு ரெண்டு ஜெயிக்கலான்றது அங்கே போயிருக்காரு. இப்போ இங்கே வந்து கலவரம் ஏற்படுத்த முடியாது, இங்கே கலவரம் வராதிங்க, சரிங்களா?
கலவரம்ங்கிறது தவறான வார்த்தை, அதுக்கு சுட்டி காட்டி
ஸோ அதனால் வந்து
சரி, ஓகே,
சொல்லணும். அப்புறம் நான் கற்ப கற்பழிப்பை பற்றிலாம் பேசுவேன்,
சரி, ஓகே ஓகே
அதனால் வந்து
எவன் எங்கே போய் கற்பழிச்சான்லாம் பேசிட்டு இருப்பேன்.
ஓகே ஓகே இனியன்
கலவரம்லாம் பேசக்கூடாது,
அவர் வந்து அவர் வந்து இங்கே சரி கலவரம் வேண்டாம் வந்து என்ன சொல்லலாம், இருபது பர்சன்ட் நாங்கள்
பேசுறதா இருந்தா சான்று சொல்லணும்.
சரி, ஓகே ஓகே.
இல்லை இருபது பர்சன்ட் நாங்கள் எண்பது பர்சன்ட் அவங்க, அந்த மாதிரியான ஒரு கௌரவமான வார்த்தைகளை பயன்படுத்திக்கிறேன் நான், சரிங்களா? அந்த மாதிரி இருபது பர்சன்ட் நாங்கள் எண்பது பர்சன்ட் அந்த மாதிரி பிரித்து இங்கே பேசினா இங்கே ஒன்றும் மதிக்க மாட்டான். யூபியில் ஓட்டு ரெண்டு வரலாம், அதனால அங்கே போயிட்டு ஏதாவது சொல்லி பார்ப்போமா, இருபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட்.
ஆனா பிரதமர் சொல்றாரு, காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தல் யுக்திகளும் கிடையாது, வியூகங்களும் கிடையாது.
ம் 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 ஆமாம்
காங்கிரஸ் கட்சிக்கு ஒன்னே ஒண்ணுதான், நாங்க வெற்றி பெறக்கூடாது. அதாவது காங்கிரஸ் கட்சியை சொல்றாங்க, காங்கிரஸ் கட்சி நாங்களும் வெற்றி பெறக்கூடாது, அதே நேரத்துல பாஜக நானூறு சீட்டை தாண்டி இருக்கக்கூடாது.
ஆமாம்
இதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க காங்கிரஸ், மக்கள் புரிஞ்சுக்குங்கன்னு பிரதமர் சொல்றாரு.
உறுதியாக நிச்சயமா நாங்கள் அதில் மாற்று கருத்து இல்லை, நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கோம். எங்களுடைய ஒரே நோக்கம் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா ஜனநாயக சக்திகள் ஒரே நோக்கம் என்னன்னா மறுபடியும் பிஜேபி வரக்கூடாது, மோடி வரக்கூடாதுன்றதான் எங்களுடைய ஒரே நோக்கம். அதில் எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்லை, தெளிவாக இருக்கணும் நாங்கள்.
ரமேஷ் சேதுராமன் சார் சொல்றது போல ஒவ்வொரு கட்சிகள் கொடுக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள் எதிர்கால திட்டமிடல் இல்லை அப்படின்றத உணர்த்துதா?
இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் தேர்தல் அறிக்கை என்பது ஒரு விஷனரி ஸ்டேட்மெண்ட் தான். அது நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் அல்லது எங்கள் கூட்டணி வெற்றி பெற்றால் நாங்கள் இதற்காக அழுத்தம் கொடுப்போம் அல்லது நாங்கள் இதை நடைமுறைப்படுத்துவோம் என்கிற ஒரு விஷனரி ஸ்டேட்மெண்ட் அது, சரிங்களா? அவங்க கொள்கையை பிரதிபலிக்கும் அது. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக குழு காங்கிரஸ் இருந்தது. காங்கிரஸ் தனியாக தேர்தல் அறிக்கை விட்டது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரப்போகிறதில்லை. ஆனால் சட்டமன்றத்தில் காங்கிரசினுடைய கொள்கை இது, எங்களுடைய நிலைப்பாடு இது அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் தான் அந்த நோட்டீஸ் அது. ரெண்டாவது நான் எதுக்கு குறுக்கிட விரும்புகிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரிய வகை ஏழைகளை எப்படி இவங்க இடபிள்யூஎஸ்ல சேர்த்தாங்களோ அவங்களுக்கு வந்து எந்த தரவுகளும் இல்லாமல் அவங்களுக்கு இடஒதுக்கீடு பத்து பர்சன்ட் கொடுத்து ஒரு அரிய வகை ஜந்துக்களாக வச்சுருக்கிறாங்களோ அந்த மாதிரியான தரவுகள் இல்லாத ஒரு ஒரு அறிக்கையை நாங்கள் வெளியிடலை. நாங்கள் இளைஞர்களுக்கு ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் நாங்கள் அப்ரெண்டிஸ் முறை முறைப்படி தரோம்னு சொல்லியிருக்கோம். இந்தியாவில் மகாலட்சுமி திட்டத்தின் அடிப்படையில் பெண்களுக்கு வருடத்துக்கு ஒரு லட்சம் தரணும் அப்படின்னு சொன்னால் அது ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நியாய திட்டம் கொண்டு வந்திருந்தோம். அந்த நியாய திட்டத்தில் ஒரு குடும்பத்திற்கு ஆறாயிரம் ரூபாய்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆட்சிக்கு வர முடியல. அப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கான சோர்ஸ் ஆஃப் ரெவன்யூ என்னன்றதை தலைவர் ப சிதம்பரம் அவர்கள் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார்.
ஒன்றிய அரசுக்கு வரக்கூடிய நிதி வருவாய் எங்கிருந்து வருது, அது எங்கெல்லாம் செலவிடப்படுகிறது, எங்கெல்லாம் தேவையில்லாமல் செலவு செலவிடப்படுகிறது, அந்த நிதி வருவாயில நம்ம இந்த திட்டத்துக்கு நம்ம டைவர்ட் பண்ணிவிட்டோம்னா அதன் மூலமாக இந்தியாவில் நம்ம இந்த இந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்க முடியும், ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்றது தான் அந்த நியாய திட்டம் வந்த பொழுதே கொடுத்த டேட்டா. நாங்கள் அன்றைக்கு ஆறாயிரம் ரூபாய்ன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு எட் ஒரு லட்சம் ரூபாய்னா எட்டாயிரம் ரூபாய் மாதத்துக்கு வருது. அப்போ நிச்சயமாக ஒரு குடு ஒரு பெண்ணுக்கு, அதாவது ஒரு ஏழை பெண்ணுக்கு நிச்சயமாக எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கான மனசு எங்ககிட்ட இருக்கு. அந்த நல்ல மனசு எங்ககிட்ட இருக்கு. இங்க மனசு இருக்கா இல்லையன்றதான் இங்க விவாதம். இங்க சரிங்களா? பணம் இருக்கா இல்லையன்றது
நிதி இருக்கா? மனசு இருந்தாலும் நிதி இருக்கான்றதான்
மனசு, அதுதான் மனசு இருக்கலாம்.
நிதி இருக்கு இருக்கு இருக்கு
எனக்கு கூட ஒரு
பாஜக கேள்வி.
இல்ல அடிப்படையில மனசு இருக்கு, அடிப்படையில எங்க நல்ல மனசு இருக்கு.
லட்சம் கொடுக்கணும் எல்லாருக்குங்கிறது இருக்கு டெய்லியே.
அந்த அடிப்படையில நிதியும் நிதியை திரட்டிட முடியும்.
நிதி இருக்காங்கிறது தான் கேள்வி.
நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொடுக்கலாம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டம் போட ஆரம்பிக்கும் பொழுது நிதி இல்லைன்றதான் முதல் குற்றச்சாட்டு. ஆனா அந்த நல்ல மனசு இருந்த காரணத்தினால தான் ஏற்கனவே நீதி கட்சி கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை அவரால் நீட்டிக்க முடிஞ்சது. சரிங்களா? அதுதான் யதார்த்தமாக இருக்கு. அப்போ நீங்க மூன்றாயிரம் கோடிக்கு நீங்க வந்து செலவைப்பீங்க, எட்டாயிரம் கோடிக்கு சொகுசு விமானம் வாங்குவீங்க, அறுபதாயிரம் கோடிக்கு கார்பரேட் கம்பெனிக்கு தள்ளுபடி செய்வீங்களா? இந்த பணத்தை நாங்க ஏழை பெண்களுக்கு கொடுப்போன்றோம். வேற ஒன்றும் நாங்கள் சொல்லலை.
இனி ஒரே ஒரு கேள்வி. நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள்லாம் போராட்டம் நடத்தினப்ப எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் நாடாளுமன்றத்தில் செய்தியாளர் இருந்திருக்கப்ப அப்போ காங்கிரஸ் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டுகள்ல ஒன்று, போதிய நிதி இல்லை, இவங்களுடைய தவறான கொள்கைகள் காரணமாக தான் இந்தியாவுடைய வருவாய் ரொம்ப பாதிச்சிருச்சு அப்படின்றாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்குன்னு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் குற்றச்சாட்டு. அப்படி நீங்களே குற்றச்சாட்டை வச்சுட்டு அதே இந்தியாவுடைய அரசாங்கத்தை வச்சு நீங்க எப்படி இவ்வளவு ஒரு லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுப்போம், இப்படியான இந்த வாக்குறுதி மட்டும் இல்லை, இன்னும் ஏராளமான வாக்குறுதிகள், இதெல்லாம் எப்படி செயல்படுத்த முடியும்? அப்ப இதெல்லாம் விஷன் நீங்க சொல்றதை பார்த்தா நாங்க எப்பயோ செய்வோம், திமுக சொல்ற மாதிரி நாங்க இப்ப செய்வோம்னு சொன்னோமா அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா?
இல்லை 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 சரி, உங்களுக்கு நிதி நெருக்கடி எப்பவுமே இருக்கும் சார். ஃபிஸ்கல் டெபிசிட் எப்பவுமே மைனஸில் தான் இருக்கும், அது ப்ளஸில் இருக்குன்ற அவசியம் இல்லை. ஒரு அரசு என்பது மக்களுக்கு தான் செயல்படணும். அந்த அடிப்படையில் நீங்கள் ஃபிஸ்கல் நிதிநிலை பற்றாக்குறை ஒரு பர்சன்ட் கீழே போனால் கூட பரவாயில்ல, அதன் மூலமாக நீங்கள் இங்கே உற்பத்தியை பெருக்க முடியும், மக்களுடைய வாங்கும் சக்தியை பெரு பெருக்க முடியும்னா அது முதலீடு தான், அது செலவு அல்ல, அது அது இன்வெஸ்ட்மெண்ட். அது அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ எங்ககிட்ட இருக்கிற தலைவர்களோ இல்லைன்னா எங்ககிட்ட இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே பொருளாதார அறிஞர்கள். சரிங்களா? எங்கள் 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 அமைச்சர்கள் யாரும் வந்து பொருளாதார அடிப்படை அறிவு கூட இல்லாமலாம் இல்லைங்க. அதனால் இவங்க எல்லாம் ஆராய்ச்சிக்கு உட்பட்டு பல ஆய்வுகளுக்கு அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இந்த இந்த பணத்தை கொடுக்க முடியும் நாங்கள் ரொம்ப தெளிவாக நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம் இங்கே. அதனால் இது இதான் என்னுடைய கருத்து இங்கே இருக்குது.
இனியன் சார் சுருக்கமா.
இல்லை இல்லை பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறோன்னு நாங்கள் சொல்லலை, மோடி தான் சொன்னார்.
ஒரு மேடையில
உண்மை.
சரிங்களா?
சொன்னாரு,
போதைப் பொருளை சரிங்களா பிடிப்பது காவல்துறையோட வேலை, போதைப் பொருளை தடுப்பது நார்காட்டிக்ஸ் பியூரோவோட வேலை.
எஸ்.
அது யார்கிட்ட கண்ட்ரோல் இருக்குன்னா ஒன்றிய அரசு கண்ட்ரோல் இருக்கு.
மத்திய அரசோட. சரி
உங்களுக்கு தடுக்க துப்பு இல்லாம நீங்க உள்ள விட்டுட்டு அதை பிடிச்சி தமிழ்நாடு போலீஸ்.
சரி, ஓகே ஓகே
வந்தாதானே பிடிக்க முடியும்.
சரிங்களா?
ஓகே Iniyan Iniyan okay Iniyan okay
இங்க வந்ததெல்லாம் விட்டீங்கல்ல,
அண்ட் இறுதியாக
Ramesh sir
ஐநூறு கிலோவா மாவுன்ட்டீங்க.
right right and and இறுதியாக இந்த காங்கிரஸ் ஆட்சியில் பொருளாதாரம் என்னன்னு கேட்குறாங்க, இல்லை இளைஞர்கள் டேட்டா கொடுப்பாங்கன்னு கேட்குறாங்க.
sir Ravichandran sir Iniyan
நீங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் ஒரு நாலு பர்சன்ட் தான், இன்னைக்கு பதினாலு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல. அது அது சொல்ல தேவையில்லையா?
okay Iniyan sir Ramesh sir ஒரே.